நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒரு சமையலறை சரியாக இல்லை என்றால் அந்த வீட்டின் பெண்களுக்கு திருமணம் நடக்காது, டிலே இன் மேரேஜ் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வடகிழக்கு சரியாக இல்லை என்றால் வீட்டுடைய பிரதான வாசல் தெற்கு வாசலாக இருந்தால் யாராவது வெளி ஊர்லேருந்து உங்கள் வீட்டுக்கு டெனண்டாக வாடகை இருக்கிறவர்களாக வந்தால் அவர்கள் வீட்டின் வடகிழக்கில் போய் படுத்தால் உயிர் ஆபத்து, உயிருக்கே பிரச்சனை உருவாகும். இந்த ரெண்டு நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்கிறேன், புரிஞ்சிக்கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள். அதாவது சென்னை பக்கத்தில் ஒரு திருவள்ளூர் அப்படின்னு ஒரு இடம். என்னை இட்டுன்னு போகிறாங்க. சார், எங்கள் பொண்ணு கல்யாணம் என்ன இருக்குது, வீடை வந்து பாருங்கள் அப்படின்னு. போய் பார்த்தேன். பிரதான வாசல் நல்ல வாசல், தெற்கு மத்திய வாசல் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆனால் ஒரு பேசேஜை விட்டுருக்காங்க பக்கத்தில், தென் கிழக்குலேருந்து வடகிழக்கு வரைக்கும் பாசேஜ், அதுவும் நல்லது. ஏனென்றால் வடக்கு காலியாக இருந்தால் கிழக்கு காலியாக இருந்தால் பணம் வந்து சேரும். ஆனால் அந்த வீட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு பின்னாலேயே போனேன், இந்த பேசேஜை பார்த்துட்டு வந்துடலாம்ப்பா. அங்கே போனால் எண்டில் ஒரு லெஃப்ட் டேர்ன் எடுக்குது கிழக்கு. என்னப்பா? இல்லை சார், வாடகைக்கு வீட்டு இருக்கோம் அப்படின்னு. கவுண்டிங்கே நின்று போயிடுச்சேப்பா அப்படின்னு. அப்படியா, என்ன சார் அர்த்தம்? இதில் யாராவது வந்து இருந்தாங்களா? இருந்தாங்கன்னா சூசைட் பண்ணி செத்து விடுவாங்களே அப்படின்னு டக்குன்னு. என்ன சார் உள்ளே நுழையில் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதுதான்ப்பா அமைப்பு, கவனிக்க. அதாவது தெற்கு வாசலாக இருந்தால் அந்த வீட்டுக்கு பின்புறம் போர்ஷனாக இருந்தால், அதாவது ஹவுஸ் ஓனர் தெற்கில் முன்னே இருக்கார், இது வந்து பின்புறமாக இருந்தால் உங்கள் வீட்டுடைய வாசல், அந்த பின்புறம் இருக்கிற வீட்டுடைய வாசல் தென்கிழக்காக இருந்தால் அந்த வீட்டுக்கு வடமேற்கில் கிணறு இருந்தால், அந்த வீட்டுக்கு வடமேற்கில் கிணறு இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கோபத்தினால், கணவன் மனைவி பிரச்சனையினால் சூசைட் பண்ணுற வாய்ப்புகள் உருவாக்கும். இன்னொன்று நான் விஷயம் சொல்கிறேன், இது வரைக்கும் யார் யார் ஊரில் எந்தெந்த கிராமத்தில் எந்தெந்த பங்களால எந்தெந்த ஃப்ளாட்டில் சூசைடு நடந்திருக்கோ அவங்க எல்லாமே பாருங்கள், நைன்டி நைன் பர்சன்ட். நான் தெய்வம் கிடையாதுப்பா, உங்கள் மாதிரி சாதாரண மனிதன். தென்கிழக்கில் பிரதான வாசல் இருக்கும், பேசேஜ் இருக்கும். அல்லது ஒரு கிழக்கு வீடாக இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா தென்கிழக்கில் அப்படியே ஒரு வழி விட்டுடுவாங்க. எல்லோருக்கும் ஒவ்வொரு ரூமும் வந்து வடக்கில் கட்டி விட்டுடுவாங்க. ஒரு ரூமு சமையலறை, ஒரு ரூமு சமையலறை. அங்கெல்லாம் இதெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அந்த வீட்டில் தண்ணீர் உடைய வசதி, கிணறை போட்டாங்கன்னா, தென்மேற்கில் போட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு லாஸ்ட் போர்ஷனில் சூசைட் நடக்கும். தெற்கு மத்தியில் போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு போர்ஷனில் சூசைட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தென்கிழக்குலேயே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வராங்க அந்த வீட்டுக்கு அவருடைய மகன் ரோடு ஆக்சிடெண்ட்டில் போயிடுவான். அதுக்கப்புறம் இதை சொன்னேன், இதோடைய வாசலை ஒடிச்சிடுப்பா, இதுக்கு வாசலே வேண்டாம், யாராவது நான் சொல்கிற மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் மீன்ஸ் what? பூஜை, வாஸ்து சாந்தி, நவகிரக சாந்தி எல்லாமே பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாராயண நாமம் ஜபம் பண்ணுங்க. இதை விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒரு ஆயிரம் வாட்டி இந்த வீட்டில் ஜபிக்கணும், ஒழிக்க வேண்டும் என்று சொன்னேன். அந்த ஒளியால் அங்கு இருக்கின்ற தோஷங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கும் என்று சொன்னேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். திரும்பி வெளியே வந்து அவங்க வீட்டுக்கு போகிறோம். பெண்ணுக்கு திருமணம் நடக்கவில்லை. தெற்கு வீட்டின் வடகிழக்கில் சமையலறை இருந்தால் கண்டிப்பாக அழகான பெண்ணுக்கு திருமணம் நடக்காது. பார்க்கறது லக்ஷ்மி போல இருக்கா இருக்கு பெண், அந்த பெண்ணுக்கும் திருமணம் நடக்கவில்லை. என்ன தோஷம்? விஷயோகம் என்ற ஒரு தோஷம், விஷ யோகம் என்ற தோஷம். ஏழாம் பாவத்தில் சனி சந்திரன் இருந்தால், இப்போ பாருங்க, பசங்க படிச்சு கொண்டு நாங்கள் பதினெட்டு இருபது வயசில் கல்யாணம் பண்ணோம்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. முப்பது நான் காலில் நிற்கணும், முப்பத்தஞ்சு வரைக்கும் திருமணம், நாற்பது வரைக்கும் நான் பேர் இருப்ப பார்த்துட்டேன். பகவான் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஆனால் இந்த வாஸ்து ப்ரோக்ராமுடைய சப்ஜெக்டில் இது ஒரு விஷயோகம். சனி சந்திரன், சனி சந்திரன் சேர்ந்துடுச்சு, ஏழாம் பாவத்தில் இருக்கின்றது அந்த பெண்ணுக்கு. அதனால் அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் பிரச்சனை உருவாகிவிட்டது, டிலே.
என்ன செய்யலாம்? டக்குன்னு நான் ஒரே வார்த்தை சொன்னேன், உங்கள் சமையலை மாற்றுங்க, வெஸ்ட்டில் அது நார்த் வெஸ்ட்டாக மாற்றுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெண் அந்த சமையல் வடகிழக்கில் ரூமில் படுக்கிறா இல்லையா மேலே, ஆமாம், அதை வந்து தென்மேற்கில் மாற்றுங்க அப்படின்னு. சார் நான் பத்து நாளில் செஞ்சிடறேன் சார் எல்லாமே சொன்னார். பத்து நாளில் செஞ்சுட்டு என்னை திரும்பி இட்டுன்னு போகிறார் பார்க்குறதுக்கு. சார் எதாவது நல்லா இருக்கா? ஆமாம். கலர்லாம் டார்க் ப்ளூ ரெட் எல்லாமே மாற்றிட்டேன், ஆஃப் ஒயிட்டாக மாற்றிட்டேன். அந்த அம்மாவுக்கு இன்றைக்கி அந்த பெண்ணுக்கு இருபது வயசில் பையன் இருக்கான். ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே நிச்சயம் ஆகி சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிச்சு. நல்லா சுகமாக வாழ்கிறாங்க. இப்போ அந்த வீட்டில் இருக்கிற பேரன் பேத்திங்கெல்லாம் கல்யாணம் நடந்துடுச்சு. பேத்திகளுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. அதனால் உங்களுக்கே ஒரு தெற்கு வாசல் வீடாக இருந்தால், வடகிழக்கில் சமையல் அறை இருந்தால் அதை வடமேற்குக்கு மாற்றிடுங்க. இல்லை என்றால் உங்கள் பெண், மகன், மகள் யார் இருந்தாலும் திருமணம் டிலே ஆகும். அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு சப்ஜெக்ட்டுன்னு சொல்லிடுறேன், ஒரு லைன் சொல்கிறேன், என்னைக்காவது நேரம் இருக்கும்போது ஃபுல்லாக சொல்கிறேன். ஹெல்த் ப்ராப்ளம், தீராத நோய் இருந்து கொண்டே இருக்கும். பணம் லாக் ஆகும், பணம் லாக் ஆகும். அதனால் எப்பொழுதுமே அதுக்கு வந்து தெற்குன்னு சொல்லிட்டேன். எந்த திசை வீடு இருந்தாலும் வீட்டுக்கு சமையலறை வடகிழக்கில் இல்லாமல் பார்த்து கொண்டால் உங்கள் வீட்டில் எல்லா பெண் ஆண் எல்லோருக்கும் வாழ்க்கை சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். நீங்களும் அதை பார்த்து சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.